Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி டேஸ்டான அட் the same time வந்து சூப்பரான தூதுவளை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத நம்ம சேனலில் பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்தாச்சு. பேனில் வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்து வந்து நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து காரத்துக்காக 2 காஞ்ச மிளகா போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி போட்டுடலாம். இஞ்சி வந்து தோல் சீவிட்டு போடுங்க. இப்போ இதை வந்து வேற பிளேட்டுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்து அது வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் தான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பூண்டு பல் வந்து ஒரு 5-6 பூண்டு பல் வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன். அதையும் போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சில்லு போட்டு வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இதிலே வதக்கிக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தூதுவளை எடுத்திருக்கேங்க. இந்த தூதுவளையில் வந்து முள் இருக்கும். இதை வந்து பார்த்து அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அலசி வச்சிருக்க தூதுவளையை தான் நம்ம பார்க்குறோம்.
இப்போ தூதுவளையோட வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த கழுவுன தூதுவளையை போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு உருவி வந்து இதோட ஆட் பண்ணலாம். இப்போ வந்து ரெண்டையுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 மினிட்லேயே வந்து நல்லா வதங்கிக்கிறோங்க. இதில் வந்து நம்ம எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம அந்த கழுவுன தண்ணியிலேயே வந்து நல்லா இதுவாகி நமக்கு நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை தூதுவளை காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து நமக்கு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு தூதுவளையும் கருவேப்பிலையும் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒத்த கொட்டை வந்து புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாங்க. அதோட இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து சட்னி தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போடலாம். கொஞ்சமாக வந்து உளுந்து போடலாம். இந்த உளுந்து வந்து நல்லா நமக்கு கிறிஸ்பியாக இருக்குங்க, அதுக்காக. நெக்ஸ்ட் வந்து ஒரு இது கருவேப்பிலை போடலாம்.
இப்போ வந்து சட்னி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த சட்னி வந்து அரைக்கும் போது வந்து கொஞ்சம் நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா அதை வந்து இந்த தூதுவளையில் வந்து எப்படி இருக்குன்னா முள் வந்து பேக் சைடில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அதனால் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சாச்சு. நம்ம தாளிச்சதை வந்து இதில் ஊற்றியாச்சுங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து தூதுவளை சட்னின்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.